ம். அப்பா. ம். ம். ஆஹா. ம். ஆ. குடிக்கிற ஐடியாவே இல்லை. டைம் வேற ஆயிட்டிருக்கு, இன்னும் வரவே இல்லையே. கால் பண்ணி பார்ப்போம். ம் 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 ம். ஹலோ.
ஹலோ.
டேய் ராஜு,
சார் சொல்லுங்கள் சார்.
பணத்தை முன்னாடியே கொடுத்துட்டேன்ல, அந்த பொண்ணு இன்னும் வரவே இல்லையே. என்ன இது ஏமாத்து வேலையா இருக்கு? சீக்கிரமா அனுப்பு.
அனுப்புறதில்ல சார், கையோட நின்று நானே கூட்டிகிட்டு வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துட்டே இருக்கேன்.
ம் சரி. கமீன்.
வணக்கம் சார்.
வணக்கம். <laughs> என்னடா இவ்வளோ லேட்டு? என்னது இது?
சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தப்பாக நினைக்காதீங்க.
ஒரு டைம் சொல்லிட்டு இன்னொரு டைமு கூட்டிட்டு வந்தீன்னா உன் பிஸ்னஸ் எப்படி நடக்கும் சொல்லு? என்ன வாய் திறந்து சொல்லு.
என்ன சார் பண்ணுறது, ஃபுல் டிராஃபிக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார்.
அது சரி, பெங்காலி பொண்ணுன்னு சொல்லி குமணன் சாவடியில் இருக்கிற லோக்கல் பொண்ணை கொண்டு வந்திருக்க. இவங்கெல்லாம் சரக்கு அடிக்க மாட்டாங்க. சரக்கு இல்லாமல் எனக்கு மூடு வராது. உனக்கு என்னடானா பணம் முன்னாடியே வேணும். இப்படி பண்ணால் உன் பிஸ்னஸ் மொத்தமாக ஊற்றிக்கும்.
இல்லைங்க சார், ரொம்ப நல்ல பொண்ணு, குடும்ப பொண்ணு மாதிரி சார்.
இவளை பார்க்கும்போதே தெரியுது, பெருங்குடி பாப்பா மாதிரி இருக்கா.
அது இல்லை சார், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, கிக் எப்படின்னு உங்களுக்கே தெரியும்.
ஆ ஆ சரி சரி, ஆகட்டும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
என்னங்க, வேணுமா வேணாமா? எனக்கு வேற ஆஃபர் இருக்கு.
இரு இரு, நான் பேசிட்டு இருக்கேன்ல சார். நீங்கள் சொல்லுங்க, இவங்க இருக்கட்டுமா? ஏதோ ஒன்று சொல்லுங்க சார்.
சரி சரி, எப்படியோ வந்துட்டால, இருக்கட்டும்.
சரிங்க சார். பொண்ணு ஊருக்கு புதுசு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க சார்.
ஆ சரி சரிடா, அதான் வந்துட்டால, இனி நான் பார்த்துக்கிறேன். இப்படி உட்காரு.
சார்.
சொல்லுடா.
இன்னொரு பாட்டில் இருக்கா?
டேய் போடா, அதான் காசு கொடுத்துருக்கேன்ல, கடையில் போய் வாங்கி குடி, டைம் ஆகுது. இது எனக்கே பத்தாது, அது இல்லாமல் இந்த பொண்ணு வேற இருக்கா.
சரிங்க சார், இவ்வளோ ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க.
ஆ சரி.
Family lady. வரேன் சார்.
ஆ சரி, ஓகே.
அம்மா போயிட்டு வரேன்.
ம்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
ம்.
ஆம். ஒரு பெக்கு போடுறியா?
ம். ம்ஹும்.
ஒன்னதான் பெக்கு போடுறியான்னு கேட்டேன். ஒரு பெக் போடு.
ம்ஹும். வேண்டாம், எனக்கு பழக்கம் இல்ல.
பரவாயில்ல, ஒரு பெக்கு சாப்பிடு.
எனக்கு பழக்கம் இல்லைங்க.
அப்படின்னா கூல்ட்ரிங்க் குடிக்கிறியா?
ஆ, குடிக்கிறேன்.
ம் ம் இது வேண்டாம், இரு, இதை வாங்கிக்க. குடி, கூல்ட்ரிங்க்ஸ் தான் அது.
ம்.
சரி, உன் பேர் என்ன?
ரோஜாங்க.
ஓ, ரோஜாவா? அதனால தான் அழகா இருக்க. இங்கே பாரு ரோஜா, நீங்கள் வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். உங்களை ஏதாவது சொன்னா உங்கள் மூடு பாழாயிடும். எதுவும் சொல்லக்கூடாதா? லேட்டாக வந்தாலும் சரி, பேமெண்ட்டில் கட்டிங் பண்ணக்கூடாது. ஃபுல் பேமெண்ட் தரணும். உங்கள் விருப்பப்படி நாங்கள் நடந்துக்கணும். சாட்டிஸ்ஃபேக்ஷன் குறையாம சுகத்தையும் தரணும். இந்த வேலையில் என்னை விட உங்களுக்கு தான் பெனிஃபிட் அதிகம். உடலை கொடுக்கறத தவிர நீங்கள் வேற என்ன வேலை பண்ணுறீங்க?
என்ன சும்மா பேசிட்டே இருக்கான்?
ஆனால் 2 மணி நேரம் சுகத்துக்காக முழுசா 20,000 செலவு பண்ணுமா? அது என் வீக்னஸ்ன்னு நினைக்கணுமா? என் வீக்னஸை வச்சு நீ நல்லாவே சம்பாதிக்கிற. ஆனால் உன் வருமானத்துக்கு முன்னாடி என் வருமானம்லாம் ஏமாத்திரம். ஒரு நாளைக்கு என்ன மாதிரி ஒரு கஸ்டமர் கிடைச்சாங்கன்னா எப்படியும் 20,000 கிடைக்கும். அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வருமானம் எப்படியும் 5 லட்சத்துக்கு மேலே கிடைக்கும். அதுவும் ஒரு வருஷத்துக்கு பார்த்தோன்னா ஐயோ, கணக்கு போடாமல் இருக்கிறதா நல்லது. இல்லைன்னா மூளை குழம்பிடும்.
முதல்ல நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்கன்னு உங்களுக்கு அவ்வளோ காசு தரணும். இந்த விஷயத்தில் மட்டும் ஆம்பளைங்களுக்கு அதிக அநியாயம் நடக்குது. இந்த விஷயத்தை நான் முழுசாக கண்டிக்கிறேன்.
இவன் ஒரு முட்டாளா இருக்கான். டைம் எல்லாம் வேஸ்ட் பண்றான். இவனுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு சுத்தமா புரியல.
ஆனாலும் உனக்கு கொடுக்குற 20,000 ரூபாய்க்காக நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? மாதம் ஃபுல்லாக வேலை செஞ்சு மாத சம்பளம் வர வரைக்கும் காத்துக்கிட்டே உக்காந்துருக்கணும். காசு எங்கன்னு வீட்டில் இருக்கவங்க கேட்டாங்கன்னா வேற எதுக்கோ செலவாயிருச்சுன்னு போய் சொல்லணும். சில நேரத்தில் கையில் காசு இல்லைன்னா ஃப்ரெண்டுங்க கிட்ட கடன் வாங்கணும். யாருக்கும் தெரியாமல் பெக்கும் அடிக்கணும். ஐயோ, இப்படியே சொல்லிக்கிட்டே போனா ரொம்ப கஷ்டம்தான். உங்களுக்கு மட்டும் எல்லாம் சுகம்தான்.
இவன் சரியான கஞ்சன் போல.
என்ன நான் இவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், நீ எதையும் கண்டுக்காம இருக்க?
சொல்லுங்க. நீங்க வேலையை எப்பதான் பண்ணுவீங்க?
என்ன பேசிகிட்டு இருக்கேன்ல? நான் உன்னை 2 மணி நேரம் புக் பண்ணியிருக்கேன். நான் என்ன சொன்னாலும் அதை நீ செய்யணும்.
சரி, சொல்லுங்க.
உன் எதுக்க ஒரு பெரிய மனுஷன் உட்காந்துருக்கான். அவன் பேசும்போது ஊ ஊன்னாவது சொல்லணும்ல, ஏதாவது சொல்லணும்ல. எதுவுமே சொல்லாம கல்லு மாதிரி சிலையா நீ உக்காந்துருக்கிறதுக்கா நான் பணம் கொடுக்கறது?
என்ன சொல்ல சொல்றீங்க சார்?
ஏதாவது சொல்லு.
அப்படின்னா கேளுங்க.
ம்.
இது வரைக்கும் நீங்க பேசுனதெல்லாம் உங்க கற்பனை.
ஆ, என்ன அப்படி சொல்ற?
ஆமா, உண்மைதான். உங்களுக்கு தெரியற அந்த சுகத்துக்கு பின்னாடி எவ்ளோ கஷ்டம் இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க 20,000 இல்ல, 20 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னாலும் எத்தனை பொம்பளைங்க இந்த வேலை செய்யறதுக்கு ஒத்துப்பாங்கன்னு சொல்லுங்க. நாங்க வாங்குற காசு தான் உங்களுக்கு தெரியுது. ஆனா நாங்க படுற வேதனைகள், அவமானங்கள் உங்களுக்கு தெரியுதா?
நாங்க இந்த தொழில்ல இருக்கோம்னா அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள், நிலைமையும் இருக்கு. அதையெல்லாம் சொல்லி உங்க மூட நான் எதுக்காக பாழாக்கணும்? எல்லாம் முடிஞ்ச பிறகு அப்புறம் பாத்துக்கலாம். அதனால சும்மா இருந்தேன். எங்களுக்கு தொழில் மேல எவ்ளோ அக்கறைன்னு பாத்தீங்களா? முதல்ல என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
కళ్ళల్లో కళ్ళు పెట్టి చూడు, గుండెల్లో గుండె కలిపి చూడు, సందిట్లో బందీవై చూడు, సయ్యాటలాడి చూడు.
அந்த வேலைய மட்டும் பாருங்க. அப்புறமா உங்களுக்கு டைமும் தெம்பும் இருந்ததுன்னா நாம பொறுமையா பேசுவோம். 20,000 கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, அத நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. பேசியே எதுக்கு டைம் வேஸ்ட் பண்றீங்க? வந்த வேலைய பாருங்க.
இந்த தொழிலுக்கு வந்து நல்லாவே பேச கத்துக்கிட்ட. என்ன வீட்டை அப்படி பார்த்துட்டு இருக்க?
வந்த வேலைய மட்டும் பாருங்க. என் டைம் வேஸ்ட் ஆகுது.
ஆ, பாக்குறேன் பாக்குறேன். நீ கண்டினியூ பண்ணு, உன்னை பத்தி சொல்லு.
வேணாம் சார், அதெல்லாம் பேசி உங்க டைமு உங்க மூடையும் பாழாக்கிக்காதீங்க. நம்ம வேலைய பார்க்கலாம் வாங்க.
நீ சொல்லிட்டு இருக்க, நான் கேட்டுட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
என்ன பத்தி என்ன சொல்ல சொல்றீங்க? எனக்கு கல்யாணம் ஆயி புருஷன் இருந்தும் இந்த மாதிரி வேலை செய்யறேன்னு சொல்ல சொல்றீங்களா? இல்லனா படுக்கையில இருக்கிற எங்க அம்மாவை பத்தி சொல்ல சொல்றீங்களா? இல்லனா வயசுக்கு வந்த என் பொண்ண பத்தி சொல்ல சொல்றீங்களா? இல்லனா அவங்களுக்காக இந்த வேலைய பண்றேன்னு சொல்ல சொல்றீங்களா? நான் எதை சொல்லட்டும்?
அப்படின்னா நீ பண்ற தொழிலுக்கு பின்னாடி இவ்வளோ கதை இருக்கா?
முதல்ல கல்யாணம் ஆன பொண்ணுனா ஆம்பளைக்கு மூடு வராதுன்னு தாலிய வீட்லயே கழட்டி வச்சுட்டு உங்க முன்னாடி இப்படி வரோம் சார்.
அப்பா, குடிச்சதெல்லாம் இறங்கி போகுது. என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல.
என் கஷ்டத்தை பார்த்து உறவுக்காரங்க ஒருத்தங்க கூட என் கல்யாணத்துக்கு வரலைங்க. நான் பெருசா ஒன்னும் படிக்கல. படிப்பே இல்லாத எனக்கு யாரு வேலைய கொடுப்பாங்க சொல்லுங்க? ஒரு காலத்துல நாங்களும் நல்லபடியா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து. பிச்சை எடுக்கறத விட விக்கிறதே மேலுன்னு தோணிச்சு.
நிறுத்து நிறுத்துங்கிறேன். உன்னை பேசுன்னு சொன்னதுக்காக செம்பரம்பாக்கம் ஏறி திறந்து விட்ட மாதிரி பேசிட்டே இருக்க. ஒரு நிமிஷம் இரு, கிளாஸ்ல சரக்கு ஊத்திட்டு குடிச்சிட்டே பேசுறேன்.
நான் முதல்லயே சொன்னேன்ல சார்.
சொன்ன, நான் தான் கேட்கல. இந்த கதையெல்லாம் கேட்கும்போது நான் குடிச்சதெல்லாம் இறங்கிடும் போல இருக்கு. டேப்லெட் பவர் கூட குறைஞ்சிடும் போல இருக்கு. நீ சொன்ன மாதிரி எல்லாம் முடிஞ்ச பிறகு தெம்பும் நேரமும் இருந்தா அப்புறம் பேசிக்கலாம். நல்லாவே புத்தி வந்தது. இனிமே யாரையும் இந்த வேலைக்கு கூப்பிட்டு அவங்க கதையை கேட்கவே மாட்டேன். சரி வா, ஒரு ரவுண்டு போடலாம். ம். ஐயோ, பிராய்லர் கோழி மாதிரி இருக்கடி. ம். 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 நல்ல சுகத்தை கொடுத்த, thank you. இனி கிளம்பலாம் வா.